குட்டீஸ், இன்னைக்கு உங்களுக்கு நான் ரெண்டு கதை சொல்ல போறேன். ரெண்டுமே பறவையோட கதை. ஒரு பருந்து என்ன பண்ணிட்டா, பறந்து போயிட்டே இருந்ததாம். அப்ப வந்து ஒரு புறா பறந்து போச்சான். உடனே அந்த பருந்துக்கு வந்து அந்த புறாவை பிடிக்கணும்னு ரொம்ப ஆசை. வேகமா போச்சான் பருந்து அதை பிடிக்க. அதுவும் வேகமா போச்சான். அப்ப என்னாச்சு, அந்த பருந்து வந்து ஒரு கல்லுல தடுக்கி கீழே விழுந்துடுதான். அந்த இடத்துல ஒரு வேட்டைக்காரன் வந்து நெட்டு இருக்குல்ல, அதை விரிச்சு வச்சிருக்கான். அந்த நெட்டுக்குள்ள இந்த பருந்து விழுந்துடுது. நெட்டு மூடின்றுச்சு. அப்ப எப்படியாவது இதுல இருந்து வெளில வரணும். அது என்னென்னமோ போராடிச்சு, ஆனா வர முடியல. கத்து கத்துன்னு கத்துது, யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, நான் நெட்டுக்குள்ள விழுந்துட்டேன் அப்படின்னு பருந்து கத்து கத்துன்னு கத்துது. புறா அப்படியே ஜாலியா பறந்து போயிடுச்சு. திரும்பி பார்த்துட்டு ஐ ஜாலி, நம்ம மாட்டிக்கல அப்படின்னு சொல்லி அது பறந்து சந்தோஷமா போயிடுது. அப்ப வேட்டைக்காரன் வந்தான். வேட்டைக்காரன் வந்துட்டு, ஆஹா இன்னைக்கு பருந்து நம்ம இல்லை வலையில மாட்டிக்கிச்சா அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு எடுக்க போகும்போது பருந்து சொல்லுது, நீ எதுக்கு என்னை ஏன் பிடிச்சி வச்சிருக்க? நான் உனக்கு ஏதாவது கஷ்டம் கொடுத்தேனா? ஏதாவது நான் உனக்கு துரோகம் பண்ணேனா? நீ எதுக்கு என்ன பிடிச்சி வச்சிருக்க? என்னை அவுத்து விடு, நான் போகணும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே வேட்டைக்காரன் அதை ஏன் பார்க்குறான், என்ன கேட்ட, இன்னொரு தடவை கேளு அப்படிங்கிறான் பருந்தை பார்த்து. நான் உனக்கு ஏதாவது துரோகம் பண்ணேனா? நீ எதுக்கு என்ன அடைச்சி வைக்கிற? உன்னை ஏதாவது பண்ணேனா? நான் உன்னை கொத்துனேனா? உனக்கு ஏதாவது நஷ்டத்தை ஏற்படுத்திட்டேனா? எதுவுமே நான் உனக்கு பண்ணல இல்லை, நீ ஏன் என்ன இப்போ அடிச்சு வச்ச? நீ என்ன வலைய பிரிச்சு விடு, நான் பறந்து போறேன் அப்படின்னு சொல்லித்தான். அதுக்கு அந்த வேட்டைக்காரன் சொல்றான், நல்லா இருக்கு கதை, நீ கேட்கறது நல்லா இருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன், நீ வந்து ஒரு புறாவை துரத்திகிட்டே போன, புறா ஏதாவது உனக்கு கஷ்டம் கொடுத்ததா அப்படின்னு கேட்டான். இல்லையே அப்படின்னா. புறா கஷ்டம் கொடுக்கல இல்லை, அப்ப ஏன் நீ புறாவை துரத்துன? எனக்கு நான் ஆகாரத்துக்காக நான் துரத்துனேன் அதை அப்படின்னு. அது உனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காதப்ப நீ அதை துரத்தி தானே பின்னாடி போன. ஆமா, அதே மாதிரிதான் நானும் எனக்கு ஆகாரத்துக்காக உங்களையெல்லாம் நான் பிடிச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அப்படியே அந்த பருந்து வந்து ஒண்ணுமே சொல்ல முடியல. அதுக்கு நம்ம செஞ்சது நம்ம பேசுனது எதுவுமே தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசாம இருந்துச்சு. வேட்டைக்காரன் அந்த வலையை பிடிச்சி எடுத்துன்னு போயிட்டான், மூட்டை கட்டி எடுத்துன்னு போயிட்டான். பருந்து அப்படியே தேமையன்னு போயிடுது. அடுத்தது இன்னொரு கதை. ஒரு குயில் இருந்தது. குயில் என்ன பண்ணிச்சு, டெய்லி ராத்திரி ராத்திரி பாடிட்டே இருக்கும். குயில் எப்படி பாட்டும்? குக்கு கூ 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 குக்கு கூ கூ கூன்னு அழகா பாடும் குயில். காக்கா மாதிரி தான் இருக்கும், அதுவும் கருப்பாக தான் இருக்கும். குயிலுக்கு வந்து வீடு கிடையாது, தனியாக வீடு கிடையாது. அது காக்காவோட கூட்டில் தான் முட்டை போடும். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு கதையில நான் சொல்லியிருக்கேன், காக்காவோட கூட்டில் தான் குயில் முட்டை போடும்.
அந்த குயில் வந்து என்ன பண்ணிச்சு, டெய்லி ராத்திரி ரொம்ப அழகா பாடுமா. அப்ப வந்து ஒரு வவ்வால் வந்துதான். வவ்வால் ராத்திரியில தானே முழிச்சுட்டு இருக்கும் வவ்வால். ஏன்னா வவ்வால் வந்து ராத்திரியில கண்ணு நல்லா தெரியும். வவ்வால் வந்துட்டு, குயில் குயில் நீ ரொம்ப அழகா பாடுற, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுமா. உடனே வந்து அந்த குயில் சொல்லும், thank you அப்படி சொல்லுமா. டெய்லி வந்து இதே ராத்திரி ராத்திரி பாடிட்டே இருக்கும். வவ்வால் டெய்லி வந்துட்டு நல்லா பாடுற, நல்லா பாடுற, சூப்பராக பாடுற அப்படின்னு சொல்லும். இதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ யாராவது நம்மளை நல்லா பண்ற, நல்லா செய்யற, நல்லா டிராயிங் போடுற அப்படின்னு சொன்னா நமக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கும். நல்லா படிக்கிற அப்படின்னு மிஸ் சொன்னா எவ்வளோ ஹாப்பியா இருக்கும். அந்த மாதிரி குயிலுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்ததாம். ஒரு நாள் வவ்வால் என்ன பண்ணிச்சா, சரி நீ இவ்வளோ நல்லா பாடுற, எல்லாம் பாடுற, நீ ஏன் ராத்திரி ராத்திரி இவ்வளோ பாடுற, பகல்லையும் பாடலாம்ல அப்படின்னு கேட்டது. உடனே அந்த குயில் சொல்லிட்டு, இதுக்கு ஒரு தனி கதை இருக்கு வவ்வால் அப்படின்னு சொல்லி. என்ன கதை சொல்லு அப்படின்னு வவ்வால் சொல்லுது. இந்த மாதிரி நான் வந்து சுதந்திரமா பறந்து போயிட்டு இருந்தேன், ஜாலியா இருந்தேன். அங்கங்க தானியங்கள் கிடைக்கும், தானியங்கள்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு காலையிலையும் பாடிட்டு ராத்திரிலையும் பாடிட்டு ஜாலியா இருந்தேன். ஒரு நாள் வந்து என்னை வேட்டைக்காரன் பிடிச்சிட்டு வந்து இந்த கூண்டில் அடைச்சி வச்சுட்டான். என்ன பண்றது நானு, அதனால இப்ப எல்லாம் ராத்திரி தான் பாடுறேன் அப்படின்னு சொன்னேன். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு வவ்வால் கேட்டது. கேட்டதும், ஆமா அவன் என்னை நான் பாடிட்டு இருக்கும்போது, நான் பகல்ல பாடிட்டு இருக்கும்போது தானே என்னை வந்து பிடிச்சிட்டு போனான், அதனால நான் வந்து பகல்ல பாடுறதை நிறுத்திட்டேன், ராத்திரி பாடுறேன் அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி குயில் சொல்லிட்டு. சொன்னோடனே வவ்வால் சொல்லிச்சு, ஐயோ லூசா நீ, உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா, உன்னதான் ஏற்கனவே அந்த வந்து வேட்டைக்காரன் கூண்டுல அடைச்சி வச்சுட்டான், இனிமேல் நீ பகல்ல பாடினா கூட அவன் என்ன பிடிக்க போறான், இல்லை வேற யாராவது தான் வந்து பிடிக்க போறாங்களா, நீ ஏன் இப்படி இருக்க, உனக்கு புத்தி இல்லையா, இப்படி ஆயிட்டியா நீ அப்படின்னு வவ்வால் கேட்டுதான். கேட்ட உடனே குயில், ஆமா இல்ல என்னதான் பிடிச்சி போட்டான் கூண்டுல, அப்புறம் நான் எப்படி வந்து பகல்ல பாடலேன்னா பாடக்கூடாது, பகல்ல பாடக்கூடாது, பகல்ல பாடினா யாராவது பிடிச்சிட்டு போயிடுவாங்க நான் ஏன் நினைக்கிறேன், ஐயோ ஐயோ எனக்கு என்ன ஒண்ணுமே தெரியல, இந்த வேட்டைக்காரன் பிடிச்சி போட்டதுலேருந்து என் மூளை கூட மங்கி போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டது. உடனே வவ்வால் வந்து, சரி இனிமேல் டெய்லி காலையிலையும் பாடு ராத்திரியும் பாடு, என்ன நீ கூண்டுக்குள்ள தானே இருக்க, காலையிலையும் பாடு ராத்திரியும் பாடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பறந்து போயிடுது. அப்புறம் வந்து குயில் வந்து, ஐயோ நம்ம இவ்வளோ நாள் லூசு மாதிரி இருந்திருக்கமே, நமக்கு ஏன் இப்படி ஆயிட்டோம், நம்ம கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சதுனால புத்தியே மங்கி போயிடுது போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இனிமேல் பகல்லையும் பாடலாம் அப்படின்னு ஜாலியாக பாடலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஜாலியாக இருந்தது. கூண்டுக்குள்ளேயே ஜாலியாக இருந்தது. என்ன குட்டீஸ், ரெண்டு பறவை கதையும் நல்லா இருந்தது இல்லை? நாளைக்கு வேற ஒரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா? பை குட்டீஸ்.